இந்த சேவலும் பாருங்க, விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா லைனாக லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முந்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்து. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி பொட்டைக்கு போடுறதுக்கு சேவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல் வேணுனாலும் இது மாதிரி வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசி எதுவும் முன்ன பின்ன. இந்த மயில் சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துடுறாங்க நண்பர். சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏழ்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா சேவல் கண்டிஷனாக தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பட்டாதாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. நம்ம தான் போய் ரெடி பண்ணிக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி பட்டா வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு இரநூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல். சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. நம்ம பறவை பார்த்துட்டு நம்ம பறவை பிடிச்சா கூட இது மாதிரி பேசி எடுத்துக்கலாங்க. இந்த மயிலும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தாருங்க. பாருங்கள், வால்கட்டு கோழி கலர் எல்லாமே நல்லா இருக்குது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி மயில் வேணும்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சா நம்ம ரேட்டு எதுவும் முன்ன பின்ன பேசி அனுசரித்து எடுத்துக்கலாங்க. இந்த காகம் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருந்தாரு. விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்நூறு மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தறி தான் போட்டு வச்சிருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை பார்த்துட்டு பிடிச்சா எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காங்க. வேணா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட்டு கூட நம்ம குறைச்சி எதுவும் எடுத்துக்கலாம். நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் சேவல்காரர்கிட்ட எதுவும் முன்ன பின்ன ரேட்டு கூட பேசி எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சுள்ளியும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தாங்க கொண்டு வந்திருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சேவல் நல்லா சுறுசுறுப்பாகுதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா சொல்லியிருக்காருங்க.
இந்த சேவல் பார்த்தீங்கன்னா செங்கீரிங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பிடிச்சா நம்ம சேவல் கரெக்டாக ரேட்டு எதை முன்ன பின்ன பேசி. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஐநூறு சொல்லியிருக்காருங்க. கப்பு காகத்தில் இருக்குது. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூற்றம்பது மாதிரி சொல்லியிருக்காங்க. நாலு நானூறே வரும்பாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கொக்கு விலை சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க. சேவல்காரர் சொன்ன ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு மாதிரி சொன்னாருங்க. சேவல் சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி ஏதோ ஒரு முன்ன பின்ன குறைச்சி அனுபவ பேசி கூட எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அறநூறு மாதிரி சொன்னார் சேவல்காரருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைகள் போடல, லைனேஜில் சேவல் கடுத்தது தான் போட்டு வச்சுருக்கிற மாதிரி சொல்லியிருங்க. கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கீரிங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நூறு மாதிரி சொல்லியிருக்காருங்க. அஞ்சு கிலோ வருதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவல் பிடிச்சுன்னா நம்ம சேவல் கரெக்டாக இதை குறைச்சி பிடிச்சா பேசி எடுத்துக்கலாங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு குறைச்சி கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம ரேட்டு கூட பேசி எதை முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிக்கிறங்கிற பட்ச இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழ்நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா ஃபஸ்ட் சொன்னார். நீங்கள் ஒரு மூணு ரூபா குறைச்சி கூட கொடுங்கிற மாதிரி சொன்னார். அப்படின்னா ஆறு ஏழ்நூறு சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த வள்ளூரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முந்நூறு மாதிரி சொல்லியிருக்காருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்குது. வேணால் சேவல் எதுவும் பொட்டைக்கு போடலிங்க, கட்டுறதா தான் போட்டு வச்சிருக்கு. சேவல் ரெடி கண்டிஷனில் தான் சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாதிரி சொல்லியிருக்காங்க. நாலு கிலோங்கிற மாதிரி சொன்னார். இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே பேசி தான் நம்ம. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐநூறு சொன்னாருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பிடிச்சா நம்ம ரேட்டு எது என்ன ரேட் கட்டுப்படி பார்த்துட்டு. கப்புக்காகவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க.
சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவல்காரர் சொன்ன ரேட்டு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு மாதிரி சொல்லியிருக்காருங்க. இது மாதிரி வேணும்னாலும் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பீடு கோழிக்காக போகிறதுக்கு ஆகுங்க. கோழி கோழிக்கு தான் ஆகுங்கிற மாதிரி சொன்னாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நானூறு சொல்லியிருக்காருங்க வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டுங்க. வேணால் விளையாட்டுக்கு பயன்படுத்த முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. பொட்டைக்கு போகிறதுக்கு கூட ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறு மாதிரி சொன்னார் சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழி வருது. அது தனி வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு மாதிரி சொன்னாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பாருங்கள், சுறுசுறுப்பாக தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நூறு.
நம்ம பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. எது பிடிச்சுன்னா நம்ம எது முன்ன பின்ன வேறு ரேட்டு பிடிக்கிற பட்சத்தில் பேசி எடுத்து.